எல்லாம் வல்ல இறையர் துணை இருக்கட்டும். ஸ்ரீ ஜெயசக்தி ஜோதிடம். இந்த பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பதற்கு கிரகநிலைகள் சாதகமாகவும் பாதகமாகவும் அமைந்திருக்கின்றன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போகிறோம். ஸோ மீனம் ராசியை பொறுத்தளவு ஏழரை சனி ஆரம்பிச்சு அதுல ஜென்ம சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்க போகிறது. ஸோ ஏழரை சனியில் முதல் இரண்டரை வருட காலகட்டம் அப்படிங்கிறது முடிவடைய போகிறது. இதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் திருக்கணித முறைப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல வாக்கிய முறைப்படியும் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்கிறது. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல முக்கியமான கிரக நிலைகள் சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு மற்றும் சனி இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியானது மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. அந்த மாற்றங்கள் நன்மையாக இருக்குமா தீமையாக இருக்குமா அப்படிங்கறத உங்களுடைய சுயஜாதகம் தான் முடிவு பண்ண போகுது. Because of ராசி பலன்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மேலோட்டமானவை மட்டும்தான். அதுல சொல்லப்படக்கூடிய நன்மையோ தீமையோ அப்படியே உங்களுக்கு கிடைக்க பெறுவதற்கு அல்லது கிடைக்காமல் போவதற்கு அல்லது அதிகமாக கிடைப்பதற்கு அல்லது குறைவாக கிடைப்பதற்கு அப்படிங்கிற எல்லா பேட்டர்னையும் யார்கிட்ட ஃபைனல் அத்தாரிட்டி இருக்குது அப்படின்னா சர்வ நிச்சயமாக கோச்சார கிரகங்களுடைய பலன்களை மாற்றக்கூடிய சக்தி அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் பண்ணக்கூடிய சக்தின்னு சொல்லலாம். அது சக்தியானது உங்களுடைய சுய ஜாதகத்திற்கும் உங்களுடைய கர்மவினை அமைப்புக்கும் தான் இருக்கிறது. ஏன் சுய ஜாதகத்தையும் கர்மவினை அமைப்பையும் மாத்தி வந்து பிரிச்சு சொல்றேன் அப்படின்னா, ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் கூட ஒரே மாதிரியான பலன்களை பெறுவது கிடையாது. இன்க்ளூடிங் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ட்வின்ஸாக இருந்தால் கூட. ஏன்னா ட்வின்ஸை பொறுத்தளவு ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம் தான் பெரும்பாலும் அமைய போகிறது. அவர்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க பெற போவது கிடையாது. Because of அவங்களுடைய கர்ம வினை அமைப்புகள் அப்படிங்கிறது மாறுபட்டதாக இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில தயவு செஞ்சு இந்த பதிவில் அப்படி மட்டுமல்லாது வேறு எந்த பதிவில் நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் அது அப்படியே எனக்கு கிடைச்சிரும், அது நன்மையோ தீமையோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படவோ ரொம்ப குதிக்கவோ ரொம்ப கவலைப்படவோ தேவையில்லை. சுயஜாதகம் தான் ஃபைனல் அவுட்புட் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ பதிவுக்குள்ள போகலாம். மீனராசியை பொறுத்தளவு ஏழரை சனி விலகுகிறது. சாரி, ஏழரை சனியில் உங்களுக்கு விரய சனி விலகுகிறது, ஜென்ம சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. இதுல ஜென்ம ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்தது விலகுது. இது ரொம்ப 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 பிளஸ் ஆன விஷயம். சரி, வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம ராகு விலகக்கூடிய தருணத்துல உங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது கனெக்ட் ஆகுது.
ஸோ இந்த காலகட்டத்துல யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சனி மற்றும் ராகுவினுடைய தொடர்பு இருக்கின்றதோ, ரொம்ப முக்கியமா ஏப்ரல் மாசமும் மே மாசமும், சரிங்களா, சனி ராகு தொடர்பு யாருடைய ஜாதகத்திலாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமைத்து தரப்போகிறது. அந்த மாற்றமானது நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அதாவது சனி ராகு தொடர்பு அப்படின்னா சனி சாரத்துல ராகு, ராகு சாரத்துல சனி, சனியும் ராகுவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக் கொள்வது, சனி பார்வையில ராகு இருப்பது, சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பது, இது மாதிரியான என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சனி தசை சனி புத்தி சனி அந்தரம், ராகு தசை ராகு புத்தி ராகு அந்தரம் அப்படின்னு இதுல எது கனெக்ட் ஆனாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய துக்கமாக இருக்கலாம். எப்படி அமைய பெறும் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. அடுத்ததாக ஏழரை சனியில் ஜென்ம சனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், ராசிக்கு பத்தாம் இடம் ஆகிய இடங்கள்ல கனெக்ட் ஆகுது. இது இரண்டாம் திருமணத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய மிக முக்கியமான காலகட்டம். சோ இந்த காலகட்டத்துல தயவு செஞ்சு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தாதீங்க. லவர்ஸுக்குள்ள பிரச்சனை வருதுன்னா அந்த லவர்ஸ்குள்ள வர பிரச்சனையை பெருசுப்படுத்தாதீங்க. ஏன்னா அது ஈஸியா பிரேக்கப் செஞ்சு கொடுத்து இன்னொரு உறவை கையில கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைஃப்ல விருப்பம் இல்லை, டிவோர்ஸுக்காக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முடியல, இந்த காலகட்டத்துல ட்ரை பண்றீங்கன்னா டக்குன்னு ஒர்க் அவுட் செஞ்சு கொடுத்துட்டு இன்னொரு கல்யாணத்தை செஞ்சு கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல இன்கேஸ் புனர்வு தோஷம் அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த அமைப்பை அதிகப்படுத்தும், வலுப்படுத்தும். அதனுடைய பலன் என்ன அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீங்கள் பிளான் பண்ணி பண்றீங்கன்னா செய்ய விடாது. ஏதோ போற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்றீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகிரும். ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி பொறுமையா நிதானமா பண்றீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு தள்ளி போட வைக்கணுமோ, எந்த அளவுக்கு தாமதப்படுத்த வைக்கணுமோ, எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை வந்து பண்ணவே முடியாதபடி தடுக்கணுமோ அத்தனை விஷயங்களும் லைன் கட்டி நடக்கும். ஸோ ஜென்ம ராகுவினுடைய தாக்கத்திலிருந்து விடுவிக்கப்படக்கூடிய இந்த தருணத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவர் போனா என்ன, நான் இருக்கேன், அந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீ போ, இனிமேட்டு நான் அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா வந்து உட்கார்ந்துரும். ஸோ இப்ப ஜென்ம ராகுவினுடைய தீமை கூட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஜென்ம ராகு அப்படிங்கிறது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு எப்படி சொல்லலாம், மனநலம் சார்ந்த விஷயம், உடல்நலம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கதறி அள வச்சிருக்கும். பட் ஜென்ம சனி அப்படிங்கிறது தீமையாக தான் இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா வந்து ஜென்ம சனி தீமையாக இல்லாமல் நன்மையாக அமையப்பெறுவதற்கும் மாற்று கருத்து அப்படிங்கிறது சாரி ஜென்ம சனி அப்படிங்கிறது தீமையாக இல்லாமல் நன்மையாக இருக்கவும் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது உள்ளது, நிச்சயமாக உள்ளது. ஏன்னா ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இருந்துருச்சு அப்படின்னா சர்வ நிச்சயமாக அதுலயும் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அளப்பரிய நன்மைகளை கையில கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்நாள்ல இந்த ஏழரை சனி காலகட்டம் தான் எனக்கு சூப்பரா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கும். அதுலயும் ஜென்ம சனி அந்த விஷயத்தை இன்னும் ஸ்ட்ராங்கா கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ஜென்மசனி காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தீமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துராதீங்க, நன்மையாகவும் இருக்கும். It depends upon தான் உங்களுடைய சுயஜாதகம். ஆனா ஜென்ம ராகு வந்து பாத்தீங்கன்னா தீமையை விட வந்து பாத்தீங்கன்னா நன்மையை குறைவாக கொடுத்திருக்கும். மிக சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நன்மையை கூட வந்து பாத்தீங்கன்னா மிகவும் ஆஹ் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கஷ்டமான சூழலை கொண்டு வந்து கொடுத்திருக்கும். இந்த நேரத்துல இதை போய் நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிறபடி ஒரு நல்ல விஷயத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடினமான ஒரு சூழல்னு சொல்லலாம். சரிங்களா? சோ அந்த மாதிரி அமைப்பு கொடுத்திருக்கும். அது கூட இப்போ உங்களுக்கு ரிலீஸ் ஆக போகிறது. ரெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல ராகு போவதனால மருத்துவ உதவிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா கிடைக்கும். உடல்நலம் வந்து பாத்தீங்கன்னா மேம்படும். மிக முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து சேர்க்கும். ஆஹ் சேமித்து வைக்க முடியும். வெளிநாட்டு பயணங்கள் சப்போர்ட் பண்ணும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடன் அதிகரிக்க செஞ்சாலும் உங்களுடைய பொருளாதாரமும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்தே இன்க்ரீஸ் ஆகும். செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்த பிரச்சனைக்கு வந்து ஈஸியா தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கேதுவால் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மிக முக்கியமாக குழந்தைகளுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு நற்பலன், ராசிநாதனுடைய ஒரு பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு நன்மையானது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த இடங்கள்ல கனெக்ட் ஆக போகிறது. சோ நான்கு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த எல்லா இடங்களுமே பொருளாதார வகையில மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வகையில அப்படிங்கிறது இருக்குது. சோ நான்காம் இடத்துல அமரக்கூடிய ஒரு குரு பகவானால் வீடு, வண்டி, வசதி, சொத்து சேர்க்கை இது எல்லாத்துலயுமே பிளஸ் ஆன அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கான முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. திருமண உறவுகள் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. தாமத திருமணமாகி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கவும் செய்யும். பொருளாதாரம் சார்ந்தும் ஆஹ் உறவுகள் சார்ந்தும் வேலை சார்ந்தும் தொழில் சார்ந்தும் எல்லா வகையிலுமே குரு பகவானுடைய ஒரு தொடர்பானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்க போகிறது. மேலும் ராகு பகவானால் உங்களுக்கு சில கெடுதல்கள் வர்ற மாதிரி இருந்தா கூட அந்த கெடுதல்களை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வையானது சரி செய்து தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்புல அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பொதுவாகவே மீனராசியை பொறுத்தளவு ஏழரசினுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜென்ம ராகுனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பத்துல இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்துக்கு பின்பு ஜென்ம ராகு அப்படிங்கிறது விலகிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா கையில கொண்டு வந்து கொடுப்பதற்கு உங்களுடைய சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணணுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை.
இன்கேஸ் சுயஜாதகம் எந்த வகையிலும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு குரு பகவானால் கிடைக்க வேண்டிய நன்மை, பன்னெண்டாம் இடத்து ராகுவால் கிடைக்க வேண்டிய நன்மை, ஆறாம் இடத்து கேதுவால் கிடைக்க வேண்டிய நன்மை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சைலண்ட் ஆயிரும். ஜென்ம சனி உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய வகையில இருந்துச்சு அப்படின்னா இன்னும் அது மோசமான நிலையை கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ உங்களுக்கு உங்களோட சுய ஜாதகம் இந்த கிரக நிலைகளை பாசிட்டிவா எடுத்துக்கிச்சுன்னா இந்த பாசிட்டிவ் உங்களுக்கு மூணு மடங்கு நாலு மடங்கு கிடைக்கும். அதே சுய ஜாதகம் நெகட்டிவா எடுத்துக்கிச்சுன்னா இதே கிரகநிலை அமைப்புகள் உங்களுக்கு நெகட்டிவான பலன்களையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா குரு பகவானுடைய பார்வையானது பத்தாம் இடத்துல விழுவதனால தொழில் ஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஸோ இந்த வருடம் உங்களுடைய தொழிலுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலையில இருக்கும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தொழில மிகப்பெரிய சக்சஸ் ஆகணுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆறாம் இடத்துல கேது பகவான் இருப்பதனால வேலை செய்யற இடத்துல சற்று இறுக்கமான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டமான ஒரு சூழல். அதாவது வேலையை விட்டு போயிடலான் இருக்கேன், ஆனா வேலையை விட்டு போனாலும் பயமா இருக்குது, வேலையை விட்டு போனா அந்த வேலை எப்படி இருக்குமோன்னு தெரியல, இந்த வேலையும் எனக்கு வந்து பிடிக்கல, இந்த வேலையில எனக்கு வந்து தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு போறதுக்கும் பிரச்சனை இருக்கும், வேலையை விட்டு போயிட்டா என்ன பண்றதுங்கிற பிரச்சனையும் இருக்கும், இந்த வேலையும் பிரச்சனையில இருக்கும். ஸோ எல்லா வகையிலுமே ஒரு மன இறுக்கமான சூழல் அப்படிங்கிறது வேலையில் இருக்கும். தொழிலை பொறுத்தளவு நல்ல முன்னேற்றமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த வேலை செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் நலம் வந்து பாத்தீங்கன்னா படிப்படியாகத்தான் இது பாத்தீங்கன்னா ஒத்துழைக்கும். ஏன்னா கடந்த சில மாதங்களாக ஜென்மராகுனுடைய தாக்கத்தினால உடல் நலத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சு இப்பதான் ரெக்கவர் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா சில பேர் வந்துகிட்டு இருக்கீங்க. இன்னும் சில பேருக்கு இன்னும் ரெக்கவரி ஆகுறதுக்கான வந்து பீரியடே இன்னும் ஸ்டார்ட் ஆகல. ஸோ அந்த பீரியட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்துல இருந்து ஸ்ட்ராங்கா ஸ்டார்ட் ஆயிரும். அதே சமயம் உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு தொடர்பும் உங்களுக்கு வலுவாக சப்போர்ட் செய்ய போகிறது. ஸோ எல்லா வகையிலுமே மீனராசி அன்பர்களுக்கு பாசிட்டிவான கிரகநிலை அமைப்புகள் அப்படிங்கிறது செவன்டி பர்சன்டேஜ் இருக்குது, நெகட்டிவான கிரகநிலை அமைப்புகள் அப்படிங்கிறது தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இதே அமைப்பு உங்க ஜாதகத்துல கனெக்ட் ஆயிடுச்சுன்னா பக்கா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு இருக்கும். இந்த பாசிட்டிவான அமைப்புகள் ஜாதகத்துல கனெக்ட் ஆகல அப்படின்னா அந்த எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலையோ அந்த அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது குறையப்பெறும். ஸோ அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுத்தளவு பொதுவா சொல்லணும்னா மீனராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் கூட ராகு கேது மற்றும் குரு பகவானுடைய ஒரு அமைப்பால நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல அதுக்கான அமைப்புகள் லிங்க் ஆகி கனெக்ட் ஆகி வரும் பொழுது நிச்சயமாக கிடைக்க பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.